Tiruchendur அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மாசி திருவிழாவின் ஐந்தாம் நாளான குடவரை வாயில் தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மாசி திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழா நாட்களில் தினமும் காலை மாலை என இரு வேளைகளிலும் சுவாமியும் அம்பாளும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா உள்ளிட்ட பல்வேறு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. திருவிழாவின் ஐந்தாம் நாளான இன்று மேலக்கோவிலில் சுவாமி குமரவிடங்க பெருமானும் தெய்வானை அம்பாளும் தனித்தனி தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளி குடைவரை வாயில் தீபாராதனை நடைபெற்றது. அப்போது எதிர் சேவையாக தங்க சப்பரத்தில் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளிய ஸ்ரீ ஜெயந்தி நாதருக்கும் தீபாராதனை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமியும் அம்பாளும் தனித்தனி தங்க மயில் வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். திருவிழாவில் ஏழாம் நாளான எட்டாம் தேதி சிவப்பு சாத்தி கோலத்திலும், எட்டாம் நாளான ஒன்பதாம் தேதி பச்சை சாத்தி கோலத்திலும் சுவாமி வீதி உலா நடைபெறுகிறது. விழாவில் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் பத்தாம் நாளான வரும் பனிரெண்டாம் தேதி நடைபெறுகிறது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருத்தேரினை வடம் பிடித்து இழுப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தம்பி கரோஹரா.